இன்றைய தியானம், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது. Mathew 21:13. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நாம் யாவரும் நம்முடைய திருச்சபைகளுக்கு கடந்து சென்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதித்து நம்முடைய ஆராதனையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நம்மையே அர்ப்பணித்து நம்முடையதையும் அர்ப்பணித்து நம்மோடு கூட கர்த்தர் பேசும்படிக்கு நாம் காத்திருக்கும்படிக்கு நாம் இன்றைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்கு செல்வதற்கு முன்பதாக இந்த வார்த்தையை வாசித்து, அப்பா நீர் சொன்னீரே என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது என்று எழுதி இருக்கிறதுன்னு சொன்னா அது வேத வாக்கியத்தின்படி நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி இந்த வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நீங்கள் Mathew 21ஆம் அதிகாரம் 1 முதல் இந்த 16ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா, நம்ம பாம் சண்டே அன்றைக்கு இந்த வேத பகுதியை திருச்சபைகளிலே வாசிக்கிறது வழக்கம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு சமீபமாய் வர்றார். ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகேக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷர்கள் 2 பேரை பார்த்து, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, போன உடனே அங்க ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீங்க, அவைகளை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாங்கன்னு சொல்றார். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும்னு நீங்க சொல்லுங்க, உடனே அவன் அனுப்பிடுவான்னு சொல்லி அவங்களை அனுப்புறார். 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல தீர்க்க தரிசனத்துல சொல்லப்பட்டது இது அப்படியே நிறைவேறிற்று அப்படின்னு இயேசு அங்கு அவரை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டதை அங்கு மேற்கோள் காட்டுகிறார். இதோ உன் ராஜா சாந்த குணம் உள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்க தரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. சகரியா தீர்க்க தரிசன புத்தகத்துல சொல்லப்பட்டது நிறைவேறினது. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்யறாங்க. கழுத கழுத குட்டி கொண்டு வராங்க, அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போடுறாங்க, அவரை ஏற்றுறாங்க. திரளான ஜனங்கள் என்ன செய்யறாங்க? தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தாங்க. வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்புனாங்க. முன்னடப்பார் பின்னடப்பார் எல்லா திரளான ஜனங்களும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா அப்படின்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அப்படியே அவர் எருசலேமுக்குள்ளே வருகிறார். பிரியமானவர்களே, இவ்வளவு நேரம் அங்க பவனியா இயேசு கிறிஸ்துவ கூட்டிட்டு வராங்க. இப்ப எருசலேமுக்குள்ள பிரவேசிக்கிறார். நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்படுறாங்க, யார் இவரு? பிரியமானவர்களே, இவர் யார் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஜனங்கள்லாம் சொல்றாங்க, இவர் கலிலேயாவில் உள்ள நாசரத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகி இயேசுன்னு சொல்றாங்க. இயேசு தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய திருச்சபைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு சபைக்குள்ளேயும் பிரவேசிக்கணும்னு நம்ம ஜெபிக்கணும். அவர் உள்ள வரணும். எத்தனையோ திருச்சபைகளுக்குள்ள இயேசு கிறிஸ்துவையே அனுமதிக்கல பிரியமானவர்களே. நம்முடைய சபைக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் வருகிறாரா? அவர் வரணும். உள்ளே பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும் பார்த்து வெளியே துரத்துறார். இன்னைக்கு நம்ம சர்ச்சில் இது நடக்குதா? பிரியமானவர்களே, காசுக்காரர் இருக்கிறாங்க, பலகை புறா விற்கிறவர்கள் ஆசனங்களை கவிழ்த்து போடுறாரு. அவருக்கு கோபம் வந்துருச்சு. சர்ச்சுக்குள்ள என்ன இருக்கு? விற்கிறாங்க. சர்ச்சுக்குள்ள காசுக்காரர் இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே, ஐயோ என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும், நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கிட்டீங்களேன்னு அவர் வேதனைப்படுறார். பிரியமானவர்களே, ஏசாயா 56ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்றார், நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு சர்ச்சுக்கும் கர்த்தர் புறஜாதிகளை கூட்டிட்டு வருவார், அவருடைய ஜனங்களை கூட்டிட்டு வருவார். இயேசுவை அறிஞ்சவங்க, அறியாதவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, பாவிகள், பரிசுத்தவான்கள், வித்தியாசப்பட்ட தரத்தார் எல்லாரையும் கூட்டிட்டு வருவாரு. அவங்க எல்லாரையும் கர்த்தர் ஆலயத்தில் வச்சு சந்திப்பார், ரட்சிப்பார், மனம் திரும்புதலை கொடுப்பார், சிலரை விடுவிப்பார், பிரியமான சிலரை அவருக்காக வேறு பிரிப்பார். அவருடைய உள்ளத்துல ஒரு வியாகுலத்தோடு வேதனையோடு இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்குள்ள வராரான்னு நம்ம கவனிக்கணும். பிரியமானவர்களே, சந்தோஷமா வராரா இல்ல ஒவ்வொரு சபையும் பார்த்து சபைக்குள்ள புறா விற்கிறவங்களும் காசுக்காரரும் இருக்கிறாங்களேன்னு பார்த்து அவர் சவுக்க உண்டு பண்ற நிலைக்குள்ள நம்ம Church இருக்கா? அவருடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஆனா அது கள்ளர் குகையா இருக்குமானால் இருக்கிற இடத்துல கண்களை மூடி நம்முடைய திருச்சபைகளுக்காக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு திருச்சபையையும் உம்முடைய வீடாக, உம்முடைய ஜெப வீடாக நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சர்ச்சுக்குள்ள நீங்க வாங்கப்பா, வாங்க, சுற்றி உலாவி வாங்க. சபையில என்ன காரியங்கள் காணப்பட்டாலும் உம்முடைய ரத்தத்தால கழுவுங்க, சுத்தி கரிங்க.
ஆண்டவரே, ஒருவேளை ஒவ்வொரு சபைக்குள்ளே விற்கிறவங்க கொள்றவங்க இருப்பாங்களானா வெளியே துரத்துங்க. காசுக்காரர் இருப்பாங்களானா தகப்பனே, புறா விற்கிறவங்க இருக்கிறாங்களே, அப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவங்க இருப்பாங்களானா கர்த்தாவே நீங்க என்ன செய்தீங்களோ அதையே இன்றைக்கும் சபைகளில நிறைவேற்றுவீராக. உம்முடைய வார்த்தைகளை கொடுக்கிற ஊழியர்களை பரிசுத்தப்படுத்துவீராக. வருகிற மக்களுக்கு ஏற்ற மன்னாவை அவர்கள் மூலமாய் தருவீராக, சந்திப்பீராக, ரட்சிப்பீராக. ஒவ்வொரு தேவனுடைய ஆலயமாய் விளங்க வேண்டிய சகோதர சகோதரிகளுடைய ஆத்துமா கள்ளர் குகையாய் மாற்றப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு உம்முடைய இரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக, ரட்சிப்பீராக, உம்முடைய நாமத்துக்கு மகிமையை வரப்பண்ணுவீராக. தடைகள் விலகினதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.